ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் ஒன்பது, தெய்வீக ஆனந்தம். இந்நூலாசிரியர் கூறுகிறார், பாபாவைப் பற்றி புத்தகம் எழுதுபவர் யாராக இருந்தாலும் அச்சமின்றி மனம் போன போக்கில் எழுத முடியாது. எனக்கு விளம்பரம் தேவையில்லை. என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? எந்த ஆதாரத்தைக் கொண்டு விளம்பரம் செய்ய முயலுகிறீர்கள்? என்னை பற்றி இன்றைக்கு ஒன்று பேசுகிறீர்கள், அடுத்த நாள் வேறொன்று பேசுகிறீர்கள். உங்கள் நம்பிக்கையே இன்னும் உறுதியடையவில்லை. எல்லாம் நல்லபடி நடந்தால் என்னை புகழ்கிறீர்கள். ஏதாவது தவறு நேர்ந்துவிட்டால் இகழ ஆரம்பிக்கிறீர்கள். இன்றைக்கு ஓர் இடத்தையும் நாளைக்கு வேறோர் இடத்தையும் புகலிடமாகக் கொள்ளுகிறீர்கள். அப்படி இருக்கும்போது என்னை விளம்பரப்படுத்த உங்களுக்கு அருகதை ஏது என்கிறார் பாபா. பாபா புரிந்து கொள்ள முடியாத ஓர் அற்புதம் என்பதை நான் ஓரளவுக்கு அறிவேன். அவரை பற்றி அணுவளவு அறிவேன் என்றால் அது கூட அதிகம் எனலாம். கடந்த இருபது ஆண்டுகளாக அவரோடு நெருக்கமாக பழகியும் மிக அண்மையில் இருந்தும் கூட திரையை அகற்றி அவரை சந்திக்கும் சக்தி எனக்கில்லை. எனக்கு புலனாகியதெல்லாம் தெளிவற்ற மங்கலான தோற்றமே. உண்மையாக நடந்து கொள். உன் அனுபவத்தை கூட்டியும் குறைத்தும் மாற்றியும் பேசாதே. அனுபவத்தை மறைத்து பொய்யுரை புகழாதே என்கிறார் பாபா. பாபா கூறும் வழியை மேற்கொள்ள என்னால் முடிந்தவரை முயன்றிருக்கிறேன். என்னை ஏற்றுக்கொண்டு ஒரு முறை ஆம் என்று சொன்னால் நான் மூன்று முறை சரி, எஸ் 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 என்று சொல்கிறேன். என்னை மறுத்து இல்லை என்றால் நானும் அதையே எதிரொலிக்கிறேன். அருகில் வாருங்கள், அனுபவங்களைப் பெற்று பின் நம்பிக்கை கொள்ளுங்கள். என்னை பயன்படுத்திக் கொள்ளும் முறை அதுதான் என்கிறார் பாபா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டிலேயே அவருடைய புனித சரித்திரத்தை எழுதும்படி எனக்கு அனுமதி வழங்கியிருந்த போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வரை அந்த நூலை எழுதுவதற்கான அனுக்கிரகம் வழங்கப்படாததற்கும் அதுதான் காரணமாக இருந்திருக்க வேண்டும். இந்த இடைக்காலத்தில் நானும் அவர் அருகில் சென்று அனுபவங்கள் பல பெற்று நம்பிக்கையை வளர்த்து கொண்டு விட்டேன். முப்பது ஆண்டுகளாக சமூக தலைவர்களைப் பற்றியும் மத குருமார்களைப் பற்றியும் குற்றம் காணும் நகைச்சுவை விமர்சகனாக இருந்த எனக்கு நம்பிக்கை உறுதியடைய வேண்டும் என்பதற்காகவேதான் அவருடைய வரலாற்றை எழுத எனக்கு ஆசிகள் வழங்குவதில் அத்தனை தாமதம் என்று நினைக்கிறேன். ராமகிருஷ்ண மடத்தோடு தொடர்பு கொண்டிருந்ததால் அற்புதச் செயல்களின் மேல் நான் கொண்டிருந்த வெறுப்பின் காரணமாக மதத் தலைவர்களைப் பற்றி அவ்வாறு நான் எழுதினேன்.
ஆன்மீக வழியில் முன்னேறும் சாதகன் சித்திகளை பெறுவது அவன் முன்னேற்றத்துக்கு தடைகள் போன்றது என்று ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறினார் என்று சொல்கிறார்கள். அது உண்மையே. அந்த அபூர்வ சக்திகளின் மூலம் சாதகன் வழி தவறி போக நேரலாம். அந்த திறமைகளைக் கொண்டு வழி தவறிவிடாமல் முயன்று நேர்வழியில் செல்ல வேண்டும். தன்னுடைய சித்தியை உபயோகித்து பார்க்க வேண்டும் என்னும் விருப்பத்துக்கு இடம் தந்தால் அகம்பாவம் ஏற்பட்டு வழி தவறி போய்விடுவான் என்பது உண்மையே. இது ஒவ்வொரு சாதகனும் உணர்ந்து போற்ற வேண்டிய அறிவுரையே. சாதகனையும் இறைவனையும் ஒன்றாக எண்ணுவதுதான் தவறு. என் அற்புதங்கள் அவதாரத்தின் அடிப்படையான இயற்கை தன்மைகள். விமர்சகர்களுக்கு சிந்திக்கும் திறமை இன்மையால், அறிவு குறைவால் குற்றம் காண்கிறார்கள். ஒன்று, நீங்கள் சாஸ்திரங்களை படித்திருக்க வேண்டும், அல்லது நேரடியான அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இவைகள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவாக புரியும் என்கிறார் பாபா. தம்மை வெளிப்படுத்தி மக்களை வீழ்ச்சியிலிருந்து மீட்கவே தாம் அவதாரம் எடுத்துள்ளதாக பாபா கூறுவதைப் பற்றி சற்று சிந்திப்போம். உங்கள் இதயத்தில் தோன்றும் குழப்பங்களையும் ஆசைகளையும் அலைகளையும் சுழல்களையும் நான் அறிவேன். ஆனால் உங்களால் என் இதயத்தை அறிந்து கொள்ள முடியாது. நீங்கள் அனுபவிக்கும் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் தக்கவாறு நான் செயல்படுகிறேன். அது எவ்வாறு இயலுகிறது என்றால், ஒவ்வொரு இதயத்திலும் வாழ்பவன் நானே. இதயமே நான் குடிக்கொண்டுள்ள கோவில் என்கிறார் பாபா. அதனால் அவரை பற்றி எழுதுவது மிகவும் சிரமமான காரியமாக இருந்த போதிலும், எழுதும்போது எழுதுகோல் தயங்கி தயங்கி முன்னேறினாலும் என்னை அவர் பார்க்க அனுமதித்த அளவுக்கு அமைப்பை தெளிவாக வரையாமலும் சில முக்கியமான அம்சங்களை எழுதாமலும் விட முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் திங்கள் பதிமூன்றாம் நாள் நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள மஞ்சேரியில் திரு ராம்மோகன் ராவின் வீட்டிலிருந்து பாபா வந்ததாக தெரிவிக்கும் அதே நாளில் அவர் வெங்கடகிரியிலிருந்து காளஹஸ்திக்கும் வருகை புரிந்தார். அவர் அங்கிருந்து அருகிலுள்ள ஏற்பேடுக்கும் சென்று பார்வையிட்டார். அத்வைத கொள்கைகளை அமைதியான முறையில் பரப்பி வந்த மலையாள சுவாமியின் வியாசாசிரமம் அங்குதான் உள்ளது. அவரை நாடி வந்த ஒவ்வொருவரும், மலையாள சுவாமியை சந்தித்த மக்கள் அனைவரும் இந்த மாய தோற்றங்களுக்கு பின்னால் உள்ள சத்திய பொருளை உணரும்படி செய்தார். இடைவிடாத சாதகத்தாலும் வேத சாஸ்திரங்களை ஆழ்ந்து படித்ததாலுமே இந்த உண்மையை அவர் உணர்ந்து பிறருக்கும் உணர்த்த முடிந்தது என்றார் பாபா. இப்பொழுது இந்த வியாச ஆசிரமத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள விமலானந்தா என்ற துறவி காசி சர்வகலா சாலைக்கு சமஸ்கிருத மேற்படிப்புக்காக செல்லும் முன் வெகு நாட்கள் Prasanthi Nilayam த்தில் தங்கியிருந்தார். அந்த சமயத்தில் ஒரு கவிதை மாலை புனைந்து அதனை பாபாவின் மலரடிகளில் சமர்ப்பித்தார்.
ஆந்திர மாநிலத்திலும் அண்டை நாடுகளிலும் போற்றி புகழப்பட்டு வந்த மலையாள சுவாமி அமரரான போது விமலானந்தா தமக்கு வழிகாட்டி அருளும்படி பாபாவை அணுகினார். பாபாவின் தெய்வீக திருக்கரங்களில் தீட்சை பெற்று சந்நியாசத்தை மேற்கொள்ள விரும்பினார் அவர். ஆனால் பாபா அவர் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக மலையாள சுவாமியின் விருப்பப்படி வியாச ஆசிரமத்தின் தலைமை பொறுப்பை ஏற்பதுதான் சிறந்த செயல் என்று வற்புறுத்தினார். வியாசரின் புகழ்மணத்தாலும் ஆந்திர மாநிலத்து மக்களால் குருவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மலையாள சுவாமி அனுபவித்த இடுக்கண்களையும் சோதனைகளையும் நினைவு கூர்ந்தாலும் வாழ்வின் நோக்கமும் பொருளும் என்பதை பற்றிய ஆர்வம் மிகுந்த விவாதங்களாலும் உரக்க பாடப்பட்ட வேத பாடல்களின் இனிய மணத்தாலும் ஆசிரமத்தின் சூழ்நிலையே இனிமை நிரம்பியதாக இருந்தது. இந்த மனோகரமான சூழ்நிலை பாபாவை அவர் அவதாரம் செய்ததன் நோக்கத்தையும் உலக மக்களுக்கு அவர் அளிக்கும் செய்தியையும் வெளிப்படுத்த தூண்டியிருக்க வேண்டும். தனி மனிதனின் துன்பங்களையும் நோய்களையும் நீக்குதலும் ஆறுதல் அளிப்பதுமே என் செயல் திட்டமல்ல. அது தற்காலிகமானதுதான். பாரதத்திலும் உலகம் முழுவதிலும் வேதாந்தத்தையும் வேதாந்த முறையில் அமைக்கப்பட்ட வாழ்க்கை முறைகளையும் திரும்பவும் நிலைநிறுத்துவதுதான் என்னுடைய குறிக்கோள் என்றார் பாபா. அந்த ஆசிரமத்தின் சமஸ்கிருத பள்ளி மாணவர்களிடம் பேசும்போது, இறைவனை நோக்கி முன்னேறும் உங்கள் புனித யாத்திரையில் நீங்கள் மற்றவர்களை விட விரைவில் முன்னேறி வெற்றி பெற வேண்டும். நீங்கள் தன்னடக்கமும் கட்டுப்பாடும் உடையவர்களாக வளர வேண்டும். இந்த நற்பண்புகள் நிறைந்த குழந்தைகள்தான் இப்பொழுது நாட்டுக்கு தேவை. ஒழுக்கம் இழந்து புலமை பெற்று பயன் என்ன? ஒழுக்கம் இழந்த மக்களால்தான் சமூகம் சீர்கேடுற்று குழப்பமான நிலைமை நிலவுகிறது என்றார் பாபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பெனுகொண்டாவில் பள்ளி ஆண்டு விழாவை துவக்கி வைத்து பேசும்போது அந்த பள்ளி மாணவர்களை பாராட்டி பேசினார் பாபா. அரசினரின் மொழிக் கொள்கையை எதிர்த்து நாடு முழுவதும் உள்ள மாணவர் சமுதாயம் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்த சமயம் அது. அந்த ஊரைச் சுற்றிலும் குழப்பம் உச்சகட்டத்தை அடைந்த அதே நாளில் பெனுகொண்டாவின் மாணவர்கள் பொறுப்பற்ற முறையில் குழப்பம் விளைவிப்பவர்களுடன் சேர மறுத்துவிட்டு விழாவில் கவனம் செலுத்தி பாபாவின் அனுகிரகத்துக்கும் பாத்திரமானார்கள். நீங்கள் இங்கு சுகமாக படிக்கும் பொருட்டு வெயிலிலும் மழையிலும் வாடி வருந்தி நிலத்தில் பாடுபடும் உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? படிப்பில் கவனம் செலுத்தி ஆர்வத்தோடு படிப்பது ஒன்றுதான் நீங்கள் இப்பொழுது செய்ய வேண்டிய கடமை. மற்ற கடமைகளையெல்லாம் பிறகு கவனிக்கலாம். பெற்றோருக்கும் பிறந்த நாட்டிற்கும் தாய்மொழிக்கும் ஆற்ற வேண்டிய கடமைகளில் பெரியவர்களான பிறகு கவனம் செலுத்தினால் போதும். நீங்கள் இதை உணர்ந்திருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். உங்களைச் சுற்றிலும் புயல் வீசி கொந்தளித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் மட்டும் இங்கே அமைதியாக பொறுப்போடு அமர்ந்திருப்பதே அதை உணர்த்துகிறது என்று பாராட்டி பேசினார் பாபா.
அந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் Prasanthi Nilayam த்தில் நாநூற்று ஐம்பது சிறுவர்களுக்கு உபநயனம் நடந்தேறியது. இவர்கள் இன்று என்னுடைய படையில் சேர்ந்து கொண்டனர் என்றார் பாபா. உபநயனம் குருவினிடம் அழைத்துச் செல்லல் என்பது பிராமண, க்ஷத்ரிய, வைசிய குல சிறுவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டம். பிரபஞ்சம் முழுவதையும் காத்து நிற்கும் தர்மத்தின் அடிப்படையில் தங்கள் முன்னோர்களின் ஒப்புதலோடு புனிதமான நதிக்கரைகளில் இயற்றிய அந்த சடங்கை இரண்டாவது பிறப்பு என்பது போன்ற அந்த உபநயனச் சடங்கை மேற்கொள்ள வாழ்க்கையின் தலைவாயிலில் நிற்கும் ஒளி மிகுந்த சிறுவர் அணியை காண்பதே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மிகச்சிறந்த வேத மந்திரமான காயத்ரி மந்திர தீட்சை பெறும் அந்த சிறுவர்களை பார்ப்பதே உள்ளத்துக்கு உற்சாகமூட்டுவதாக இருந்தது. காயத்ரி ஜபம் என்பது பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்து படைப்புப் பொருள் ஒவ்வொன்றிலும் ஊடுருவி பாய்ந்து இருளையும் அறியாமையையும் கொடுமையையும் போக்கும் ஒளியை நோக்கி செய்யப்படும் பிரார்த்தனையே. உபநயனம் எனப்படும் இந்த வைதிக சம்பிரதாயம் மேற்கத்திய நாகரிகத்தின் பகட்டான எந்திர வாழ்க்கையின் மேல் கொண்ட மோகத்தின் காரணமாக வெகு வேகமாக மறைந்து கொண்டு வருகிறது. உபநயனத்தை மேற்கொண்ட மறுமுறை பிறந்த இந்த சிறுவர்களின் மூலமாக அந்த வைதீக சடங்குக்கு புராதன காலத்தில் எத்துணை உயர்வு அளிக்கப்பட்டு வந்ததோ அந்த நிலைக்கு அதனை மறுபடியும் உயர்த்தினார் பாபா. சாய் அன்பர்களே, அத்தியாயம் ஒன்பது இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.